எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இன்று ஒரு இளந்தளிரில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சுதந்திர தினத்தை பற்றி பார்க்கலாம். இன்று இந்தியாவில் வந்து எழுபத்தெட்டாவது சுதந்திர தின- தினத்தை வந்து அழகாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். உலகெங்கும் வாழும் இந்தியர்களுக்கும் எனது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இப்போ சுதந்திர தினத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா சாய் வர்ஷன்?
ஆ கொடி ஏற்றுவாங்க மிஸ்.
கொடி ஏற்றுவாங்க. கொடி அஹ், கொ- அந்த கொடியை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? என்ன கொடி ஏற்றுவாங்க தெரியுமா?
தேசிய கொடி.
தேசிய கொடி. அது அந்த கொடியை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஆ அதுவில் மூன்று வண்ணங்கள் இருக்கும்.
ஆ.
நடுவில் அசோக சக்கரம் இருக்கும்.
அந்த அசோக சக்கரத்தை எத்தனை வரிகள் இருக்குது அப்படின்னு எண்ணி பார்த்துருக்கீங்களா?
இருபத்தி நாலு வரிகள் இருக்கும்.
இருபத்தி நாலு வரிகள் இருக்கு. இப்போ வந்து இது யாரால் உருவாக்கப்பட்டது, எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது மிஸ்.
தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இது வந்து காமா அப்படிங்கிற மேடம் காமா அப்படிங்கிறவங்களால இது வந்து உருவாக்கப்பட்டது. இப்போ இப்போ இந்த கொடி வந்து எதுக்காக உருவாக்கப்பட்டது, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜெர்மனியில் ஒரு சர்வதேச மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து நாடுகள்லேருந்து மக்கள் பங்கெடுத்துக்கிட்டாங்க. எல்லா நாடுகளும் வந்து ஆங்கிலேயர் வசம் அடிமைப்பட்டு கிடந்தது. எப்படா நம்ம சுதந்திரம் அடைவோம் அப்படின்னு நினச்சாங்க. இதில் வந்து இந்த மேடம் காமாவும் பங்கெடுத்துட்டாங்க. அவங்க மேலே மேடை ஏறி வரும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்க அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பேசி முடித்த பிறகு நான் வந்து ஒரு கொடியை வந்து உருவாக்கியிருக்கேன், இந்த கொடியை வந்து நம்ம தேசிய சின்னமாக வந்து அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த நடுப்புற அஹ், அசோக சக்கரம் இருக்குல்ல, இங்கேருந்து வந்தே மாதரம்னு எழுதியிருக்காங்க. மேலே சூ சூரியன், சந்திரன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து எ- இ- இது வந்து எட்டு எட்டு விதமான தாமரைகள் வந்து இங்கே மேலே எழுதியிருக்காங்க, போட்டிருக்காங்க. அந்த எட்டு தாமரைகள் என்ன அப்படின்னாக்கா எட்டு மாகாணத்தை குறிக்குது. இந்த சூரியன் வந்து இந்துக்கள் கடவுளையும், இது இஸ்லாமிய கடவுளுக்கு வந்து இந்த சந்திரனையும் குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வந்து எல்லாரும் நம்ம ஒன்று சேர்ந்து நம்ம அஹ், சுதந்திரத்துக்காக பாடுபடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் வந்து நாளடைவில் இதை வந்து மாற்றி வந்தே மாதரம்ங்கிற அந்த இடத்துல வந்து என்ன பண்ணாங்கன்னா, நம்ம வந்து இந்த அசோக சக்கரத்தை வச்சோம். அசோக சக்கரத்தை வச்சுட்டு இதெல்லாம் இந்த சூரியன் சந்திரன் எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம அந்த கொடியை வந்து நம்ம மாற்றி அமைச்சு இன்னைக்கு வந்து சுதந்திர கொடியாக வந்து சுதந்திர தினத்தன்னைக்கு நம்ம ஏற்றுறோம். இந்த இந்த கொடியை வந்து நம்ம எந்த ந- இடத்துலையும் இதை வந்து அவமதிக்கக்கூடாது. குழந்தைகளாக இருக்கிற நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும், இது எங்கே கீழே பார்த்தாலும் அதை எடுத்து அதுக்கான மரியாதை கொடுக்கணும் இல்லையா? அதை வந்து மடித்து என்ன செய்யணும், நீங்கள் வந்து புத்தகத்தில் வச்சுக்கலாம், வீட்டில் வச்சுக்கலாம். எங்கேயாவது தவறுதலாக யாராவது விட்டுட்டு போயிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் அதை வந்து பாதுகாக்கணும். இதை வந்து ஒவ்வொரு இந்தியருடைய கடமைங்க. அதை தான் நான் வந்து இன்றைக்கி இன்று ஒரு இளந்தளிரில் நான் வந்து சொல்கிறதுக்காக ஆசைப்பட்டேன். இதுதான் இன்றைக்கி இன்று ஒரு இளந்தளிரோட தாழ்மையான ஒரு கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜெய் ஹிந்த்.